ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இன்று ஒரு தெய்வீக குணம் இந்த நிகழ்ச்சியில நாம் பார்க்கக்கூடிய குணம் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த பொறுப்பு அப்படிங்கிறத நான்கு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெண்டாவது ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, மூன்றாவது சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, நாலாவது ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. முதல்ல வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது சுயத்தின் பொறுப்பு. நம்மை நாமே பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான பொறுப்பாகும். சில சமயம் வேலையிலெல்லாம் ரொம்ப மூழ்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தன்னோட சாப்பாடு கூட சரியாக சாப்பிட மாட்டாங்க, தண்ணி சரியாக குடிக்க மாட்டாங்க, மருந்து கூட சரியாக சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து இருக்கக்கூடாது. நம்ம பொறுப்பு நம்முடையது. நம்ம வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா முதல்ல வந்து இதெல்லாம் பேசிக் நீடு. நம்ம உடலை நம்ம பராமரிக்க கற்றுக்கணும், பொறுப்பெடுத்து செய்யணும். கூடவே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, கரெக்டான டைமில் தூங்குறது கூட ஒரு முக்கியமான பொறுப்பு. அதாவது எவ்வளோ சீக்கிரம் தூங்கிட்டு எவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்கிறோமோ அவ்வளோ நல்லது. அதனால வந்து இந்த எக்ஸசைஸு, ஸ்லீப்பு இதெல்லாம் கூட வந்து நம்மளுடைய இந்த உடல் உடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பொறுப்பாக நம்ம வந்து செய்யணும். இது வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ரெண்டாவது வந்து ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமைகள் இருக்கும். சிலருக்கு பேரண்ட்ஸை பார்த்துக்கிறது கடமையாக இருக்கும், சிலருக்கு குழந்தைங்களை பார்த்துக்கிறது கடமையாக இருக்கும். இப்போ என்ன கடமை வந்து விதிக்கப்பட்டிருக்கும் இந்த நாடகத்தில், ஆளுக்கு ஒரு ரோல் இருக்கும், அவங்கவுங்களோட ரோலுக்குன்னு சில கடமைகள் இருக்கும். அந்த கடமைகளை உணர்ந்து நம்ம ரோலை வந்து ப்ளே பண்ணணும். இப்போ பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு தான் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் பெரியவங்களா இருக்கிறீங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு என்ன கடமைகள் செய்யணும், அவங்கள படிக்க வைக்கிறது, சமைச்சு கொடுக்கறது, அவங்கள பார்த்துக்கிறது, இந்த கடமைகளை கண்டிப்பாக நம்ம செய்யணும். இது வந்து ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி. மூன்றாவது வந்து சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் பாருங்க, நான் நல்லா இருக்கணும், எங்கள் ஃபேமிலி மட்டும் நல்லா இருக்கணும் அப்படி இல்லாமல் இந்த சமுதாயத்துக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறது கூட பார்க்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கொரோனா டைம்லலாம் அந்த எல்லாரும் வந்து இந்த மாதிரி மாஸ்க் போடுங்க, முகக்கவசம் அணியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சரி யாரு நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம பப்ளிக்ல மூவ் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்ம செஞ்சுதான் ஆகணும். சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க, என்ன வந்து செய்யணுமோ அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி நம்ம சமுதாயத்துக்காக என்ன பண்ணுறோம், நம்மளால முடிஞ்ச உதவிகள் சமுதாயத்துக்காக அதுவும் நம்ம வந்து செய்யணும். சுயத்தையும் பார்த்துக்கணும், ரெண்டாவது ஃபேமிலியும் பார்த்துக்கணும், சமுதாயத்துக்காக நம்ம என்ன கடமை இருக்கோ அதை நம்ம பொறுப்புணர்வோட செஞ்சுதான் ஆகணும். நாலாவது வந்து ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி சரியாயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, மீதி மூணுமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, என்னுடைய மனோநிலையை நான் சரியா வைக்கிறது. அப்ப இந்த செல்ஃப், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னா என்னது? ஸ்பிரிட் பற்றிய அறிவியல் தான். இது கூட ஒரு சயின்ஸு. அப்ப நான் வந்து என்ன மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் அன்பாகவும் தெய்வீக குணங்கள் நிறைஞ்ச தன்மையுடைய ஒரு ஆத்மாவாக என்னை நான் வைக்கும் பொழுது என்னால மற்றவர்களிடம் அதே மாதிரி மகிழ்ச்சியை பரிமாற முடியும் மற்றவங்களோட. அதே மாதிரி நம்ம அமைதியா இருக்கும் பொழுது மற்றவங்ககிட்டயும் அமைதியா நம்மளால மூவ் பண்ண முடியும். நம்ம அன்பா இருந்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு அந்த அன்பை வந்து பரிமாற முடியும். நம்மளுக்குள்ள என்ன இருக்கோ அது கண்டிப்பா வெளியில வந்து நம்ம பகிர்ந்தளிப்போம். அது ஃபேமிலி மெம்பரா இருக்கலாம், அல்லது இந்த சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம். எல்லா சமுதாயத்திட்டையும் சரி, ஃபேமிலிட்டையும் சரி, எனக்கு நானும் சரி, நான் வந்து ஸ்பிரிச்சுவலி ரெஸ்பான்சிபிலிட்டி எப்போ நான் உணர்றேனோ அப்போ மற்ற மூணு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆட்டோமேட்டிக்காக நம்மளால கண்டிப்பாக அந்த பொறுப்பு உணர்ந்து நம்மளால செயல்பட முடியும். இப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மளை எப்பவுமே மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் தைரியமாகவும் அதே சமயத்துல அமைதியாகவும் வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தியான பயிற்சி நம்ம வந்து பண்ணலாம். டெய்லி காலையில எழுந்து ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் நம்ம வந்து பண்ணணும். கூடவே வந்து நம்மளை பற்றிய ஸ்வமான்ல, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட், நாம் எப்பவுமே வந்து நம்ம அமைதியாகவும் அம் அன்பாகவும் தைரியமாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய அந்த உடலும் மனமும் ஃபேமிலியும் சமுதாயமும் எல்லாத்துக்கும் நம்மளால நல்லது செய்ய முடியும்.
எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம எண்ணம் வந்து பாசிட்டிவாக இருக்கும் பொழுது நம்மளுடைய பார்வையில், நம்மளுடைய வார்த்தைகளில், நம்ம செய்யக்கூடிய செயலில் எல்லாத்துலேயும் அந்த பாசிட்டிவிட்டி வெளிப்படும். இதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் நாம் வந்து இருக்கும் பொழுது என்னுடைய பொறுப்பு, ஆன்மீக பொறுப்பு அப்படின்னா நான் ஆத்மா உணர்வுல இருந்து மற்றவர்களையும் ஆத்மாவா பார்க்கறது. இப்போ நான் ஆத்மா அப்படின்னா மற்றவங்க என்னுடைய சகோதர ஆத்மா. இந்த உடல் நினைக்கும் பொழுதுதான் இந்த ஜாதி, மத, இனம், மொழி அதெல்லாம் வந்து பார்க்குறாங்க. அதெல்லாம் வந்து டெம்பரரி. ஆனால் ஆத்மா நினைக்கும் பொழுது மற்றவங்கள சகோதர தன்மையோட, யூனிவர்சல் பிரதர்ஹுட் அப்படின்ற ஒரு திருஷ்டியோட மற்றவங்கள நம்ம வந்து பார்க்கணும். கூடவே நற்குணங்களை வெளிப்படுத்தணும். இதுதான் உண்மையான ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒன்று மெடிடேஷன் பண்ணணும், ரெண்டாவது சுய மரியாதையில நிலைச்சி இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது, அந்த யோக சக்தி இருக்கும் பொழுது நம்ம வந்து மற்றவங்களையும் அந்த நற்குணங்களை நம்ம மற்றவங்ககிட்டையும் காட்ட முடியும். அப்போ ஃபேமிலியும் சரி, சமுதாயமும் சரி, எல்லாத்துக்கும் நம்மளால உண்மையான நல்லது வந்து அப்பதான் செய்ய முடியும். அதனால நாம நம்மளுடைய பொறுப்பு என்ன அப்படின்றத உணரணும். அது உணராம சில சமயம் நாம வந்து நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம துக்கத்துக்கு மற்றவங்க தான் காரணம், இப்படி க கை காட்டுறோம், இவங்க தான் பொறுப்பு, என்னோட கஷ்டத்துக்கு இவங்க தான் காரணம் அப்படி சில சமயம் கையை மேலே காமிச்சு இந்த கடவுள் கூட எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்லாம் அவரே கூட நம்ம சில சமயம் குறை சொல்லியிருப்போம். ஆனால் வந்து கடவுள் வந்து இப்போ நம்ம கிட்ட சொல்றாரு, மற்ற மூணு விரல் யாரை பார்க்குது? என்னைய தான் பார்க்குது. இப்போ என்னுடைய சுகம் துக்கத்திற்கு நான் தான் காரணம். என்னுடைய எண்ணம், சொல், செயல் மூலமா நான் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும். தெரியாம நாம இதுக்கு முன்னாடி எண்ணம், சொல், செயல் மூலமா மற்றவங்களுக்கு துக்கம் கொடுத்துருப்போம். அதனுடைய அந்த கர்மத்தினுடைய விளைவு தான் இப்ப துக்கப்படுறோம். அதனால இனி நான் என்னுடைய எண்ணம், சொல், செயல்ல நான் வந்து நானும் சந்தோஷமா இருப்பேன், மற்றவங்களுக்கும் குஷியை கொடுப்பேன். நானும் எனக்கு அன்பா இருப்பேன், மற்றவங்களுக்கும் அன்பு கொடுப்பேன். இந்த மாதிரி எப்போ வந்து பாசிட்டிவிட்டி வெளிப்படுத்துகிறோமோ அப்போ நம்ம வந்து உண்மையான ரெஸ்பான்சிபிள் பர்சனாக, ஒரு பொறுப்புள்ள மனிதனாக நம்மளால வாழ முடியும். அதனால எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. மற்றபடி வந்து நம்மளுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணி அது செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், எனக்குள்ள நற்குணங்களை மாற்றிக்கொள்ள கூடிய சக்தி எனக்குள்ள இருக்கு. என்னோட ஆழ் மனசுல நல்ல குணங்கள்லாம் வச்சிருக்கேன். அதை நான் வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கிறத கான்ஷியஸ் மைண்டில் கொண்டுட்டு வந்து என்னுடைய கர்ம இந்திரியங்கள் மூலமா அதை வெளிப்படுத்தும் பொழுது உண்மையான ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதில் தான் அடங்கி இருக்கு. எப்போ ஸ்பிரிச்சுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி உணர்றோமோ, நற்குணங்களை நம்மளோட எண்ணம் சொல் செயலில் வெளிப்படுத்துகிறோமோ, அப்போ அவசியம் ஃபேமிலியும் சரி, சமுதாயமும் சரி, இந்த ஹெல்த்தும் சரி, உடலோட ஆரோக்கியம் கூட அதனுடைய ஆதாரத்தில் அமைஞ்சு இருக்கு. அப்போ அதுக்காக நாம் எப்பவுமே பாசிட்டிவாக நம்ம நினைக்க கற்றுக்கணும். பாசிட்டிவாக மற்றவங்களுடைய நல்லதையும் பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய பொறுப்பை உணர்ந்து நம்ம செயல்படும் பொழுது கண்டிப்பாக இந்த சமுதாயத்திற்கும் ஃபேமிலிக்கும் நல்லது செய்ய முடியும். நல்லது. ஓம் சாந்தி.